Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பார்க்கும்போது பெண்கள் அணியின் சோலி முடிஞ்சுச்சு அப்படின்னே சொல்லாங்க. இந்த வாரத்துக்கான கிரோசரி டாஸ்க் எல்லாமே முடிஞ்சிருது. இவங்க வந்து பொருட்கள் எடுக்க போறாங்க. அந்த இடத்துல கொடுத்த நேரத்துக்குள்ள இவங்க எடுக்க வேண்டிய பணத்துக்கு அதிகமா பொருள் எடுத்துட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. Bigg Boss ஓட அறிவிப்பு வந்தோடனே பெண்கள் எல்லாருமே தலையில கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கேப்டனா இருக்கிற மஞ்சரி வந்து பெண்கள் அணியில இருக்கிற எல்லார்ட்டையுமே பேசிட்டு இருக்காங்க. அதாவது பொருள் எடுக்கிறதுக்கு சாச்சனா போறேன் சாச்சனா போறேன்னு ரொம்பவே ஆர்வமா இருக்கிறா. இந்த இடத்துல ஆர்வம் தேவையில்லை, சாமர்த்தியம் தான் தேவை. சாச்சனாவை அனுப்புனது தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா பேசுறதை காட்டுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல நமக்கு தேவையான பொருட்களை மட்டும் எடுத்தா போதும் அப்படி மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல சாச்சனா நின்னுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு பிரெட்டுக்கு இவ்வளவு ஜாம் வச்சு சாப்பிடுறது சாச்சனா தான், இப்பெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சமமா கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது பொருட்கள் எடுக்க போறதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கப்புறமா சாச்சனாவை பொறுத்தளவுல அழுதுகிட்டு ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆனதுக்கு நான் மட்டும் தான் காரணமா, நான் அப்படி என்ன தப்பு பண்ணேனே தெரியல அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க. சாச்சனாவை ஆறுதல் படுத்துறதுக்காகவே சௌந்தர்யா, தர்ஷிகா, வர்ஷினி, ஜெஃப்ரி இந்த நாலு பேருமே இருக்கிறாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, வீடு ஸ்வாப் ஆற வரைக்கும் பெண்கள் அணியை பொறுத்தளவுல நம்ம கையில அதிகாரம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா அதிகாரமே பெண்கள் அணிகிட்ட தான் இருக்குது. அதாவது கிச்சனா இருக்கட்டும், ஸ்டோர் ரூமா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த வார கேப்டனா இருக்கட்டும், எல்லாருமே பெண்கள் அணியில தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த அதிகாரத்தை இவங்க சரியா பயன்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டோம்னா வாய்ப்பே இல்லை. உள்ள நிறையவே ஆர்வ கோளாறுகள் இருக்குது. அதுலயும் குறிப்பா சௌந்தர்யாவா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், இவங்களோட ஆர்வ கோளாறுக்கு அளவே கிடையாது. அவங்க தான் கிச்சன் இன்சார்ஜா இருக்கிறாங்க. லைவ்ல கூட இப்போ சாச்சனா வந்து முத்துக்குமரனுக்கு ஒரு டாஸ்க் எல்லாம் கொடுத்தாங்க. அதாவது ஆண்கள் கொடுத்தா அதே டாஸ்க் தான். டாஸ்க் பண்ணிட்டு தட்டை கழுவுங்க, இல்லைன்னா பாத்திரம் கழுவ போங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க ஆண்கள் அணியினரை பொறுத்தளவுல. ஆனா இவங்களை பொறுத்தளவுல தலையில வச்சுக்கிட்டே தான் எல்லாம் பண்ணணுமா. இதே விஷயத்த உங்களுக்கு பண்ணியிருந்தா நீங்க கடந்து ஆடி இருக்க மாட்டீங்க. நீங்க நடத்துங்க, எல்லாமே நல்லதுக்காக தான். இவ்வளவு நாள் வந்து ஆண்கள் என்னமோ கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெண்கள் அணியில இருக்கிற பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது இந்த வாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பெண்கள் அணியினரை பொறுத்தளவுல சமையல் பொருட்கள்லயும் கோட்டை விட்டுறாங்க. இதனால என்னெல்லாம் குழப்பங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சாச்சனா அப்படிங்கிற முந்திரி கொட்டையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.